வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் பல விஷயங்கள் தொடர்பாக ஆராய இருக்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்பாக ஆராய இருக்கிறோம். அதே நேரத்திலே அவருடைய செயற்பாடு எப்படி இருக்கிறது, அவருடைய அரசியல் எதற்காக கொண்டு வரப்பட்டது, அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய அரசியல் எந்த வகையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதுல வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழ் தேசிய கட்சிகளை அல்லது தமிழ் கட்சிகளை அர்ச்சுனா அவர்கள் விமர்சிப்பதன் நோக்கம் என்ன, அதே நேரத்திலே அவர் எதற்காக இந்த விமர்சனத்தை செய்கிறார் என்கின்ற இப்படி பல்வேறு விதங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்பாக ஆராய்கின்ற அதே நேரத்திலே இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளராக எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விடயங்கள் தொடர்பாகவே இன்றைய தொகுப்பில் ஆராய இருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையிலே அவர் தமிழ் கட்சிகளையும் தமிழ் தேசிய கட்சிகளையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். அந்த விமர்சனம் எதற்காக என்றும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆரம்பத்திலே கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தேர்தல் காலங்களிலே ஒரு வாக்குறுதியை மக்கள் மத்தியிலே வழங்கியிருந்தார். என்னுடைய அரசியல் என்பது தமிழ் அரசியல்வாதிகள் மத்தியிலே ஒரு வித்தியாசமான அரசியலாக இருக்கிறது. அவர்களுடைய ஊழல்களை வெளிப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. அவர்களை விரட்டி அடிப்பதற்காக அல்லது அந்த ஊழலை ஒழிப்பதற்காக என்னுடைய அரசியல் மக்கள் மத்தியிலே வர இருக்கிறது என்கின்ற விடயத்தை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தெரியப்படுத்தி இருந்தார், கூறியிருந்தார். இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இன்றைக்கு பல தமிழ் தேசிய கட்சிகளையும் தமிழ் கட்சிகளையும் தொடர்ச்சியாக விமர்சித்து வருகிறார். அதே நேரத்திலே அவருக்கான எதிர்ப்பலைகள் அதிகரித்திருக்கிறது அல்லது அரசியல், குறிப்பாக அரசியல்வாதிகளுடைய எதிர்ப்புகள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு கடுமையாக இருக்கிறதுன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தமிழ் கட்சிகளில் இருந்து ஒதுக்கப்பட்டவராக இன்று மாற்றப்பட்டிருக்கிறார் என்பது வரலாற்று ரீதியான அல்லது மறுதளித்து விட முடியாத உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு ஒன்றை பார்க்கணும் என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லா கட்சிகளையும், அதாவது எல்லா தமிழ் கட்சிகளையும் எதிர்ப்பதன் ஊடாக அவர் எதனை சாதிக்கப் போகிறார் என்கின்ற கேள்வியும் இந்த இடத்துல எழுதியிருக்கிறது. இதை பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக எல்லோரையும் பகைக்கும் இடத்து தனி ஒருவர் வந்து நிச்சயமாக தனிமைப்படுத்தப்படுவார். அதே நேரத்திலே அந்த பாதிப்புகள் அத்தனையும் அவர் மீதாக இருக்கும் என்றதையும் சந்தேகம் இருக்காது என்று நினைக்கிறேன். இதே நேரத்தில் எல்லோரையும் அரவணைச்சு போக வேண்டிய பொறுப்பும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் அவர் சுயேட்சை ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட ஒருத்தராக இருக்கிறார். இதுல இன்னொரு விஷயம் என்ன சொன்னால் அவர் தனி ஒரு மனிதராக இருக்கிறார். ஆகவே சரிபிழைக்கு அப்பால் தமிழ் கட்சிகளுடன் சேர்ந்து பயணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இருக்கிறது.
அதே நேரத்திலே அவர் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லோரையும் விமர்சிப்பதன் ஊடாக எதனையும் சாதித்து விட முடியாது. ஆனால் எல்லோரையும் விமர்சிக்கின்ற அவர் எதனை செய்திருக்கிறார் என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. இன்றைக்கு குறைபாடுகள் தொடர் மக்களுடைய குறைபாடுகள் தொடர்பாக அல்லது ஒரு சிலருடைய குறைபாடுகள் தொடர்பாக அல்லது தனக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி தொடர்பாக எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்திருந்தாலும் கூட தான் மக்களுக்கு என்ன செய்ய போகிறேன், என்ன செய்ய இருக்கிறேன் என்கின்ற விடயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது மிக மிக முக்கியமானதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் ஏனைய கட்சிகளை விமர்சிப்பதன் மூலம் அந்த பாதிப்பு அவருக்குத்தான் வரும் என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே தான் மக்களுக்கு எதனை செய்ய இருக்கிறேன், மக்கள் என்ன எதனை எதிர்பார்க்கிறார்கள், மக்களுக்கு செய்ய வேண்டிய விடயங்கள் என்னென்ன இருக்கிறது என்கின்ற விடயத்தை மிக தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பும் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கிறது. இதனூடாக அவருடைய செல்வாக்கு அதிகரிக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால் மக்களுக்கு அவர் என்ன செய்ய போகிறார், மக்களுடைய தேவைகளை எப்படி தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தயார தயாராக இருக்கிறார் என்ற விஷயத்தை வந்து வெளிப்ப பொது வழியில மக்களுக்கு சொல்லிக்கல. ஆனால் மக்களுடைய அனுதாபம் அல்லது மக்களுடைய உண்மைத்தன்மை நிச்சயமாக அவருடைய உண்மைத்தன்மை நிச்சயமாக மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும். அதே நேரத்திலே மக்களுடைய ஆதரவு இவருக்கு அதிகரிக்கப்படும் என்றதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் எல்லோரையும் விமர்சிப்பதன் மூலம் அவருக்கான ஆதரவு தளம் குறையும் என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கிழக்கிலே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களையும் எம் ஏ சுமந்திரன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். குறிப்பாக உங்களுக்கு நேற்றைய தினம் கூட அவர் தன்னுடைய யூடியூப் தளத்துல வெளியிட்ட அந்த காணொலியில வந்து கடுமையாக விமர்சித்திருந்தார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியையும் அவர் கடுமையாக விமர்சித்திருந்தார். அதே நேரத்திலே அகில இலங்கை தமிழர் காங்கிரஸ் தமிழ் காங்கிரஸையும் விமர்சித்ததை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த விமர்சனங்களை தவிர்த்து விட்டு தான் சார்ந்து அல்லது இந்த மக்களுடைய நலன் சார்ந்து எப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற விடயத்தை வந்து மிக தெளிவாக சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்றதுல சந்தேகம் கிடையாது. இதே நேரத்தில் தான் இன்றைக்கு வந்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய செயலாளர்களே பதில் செயலாளர் சத்தியலிங்கம், நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்கள் இருந்திருக்கிறார். ஆனால் தற்போது அவர் அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்ட ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் அவர்களுக்கு அந்த பதவி வழங்கப்பட்டிருப்பதாக கூட சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் வந்து விஷயத்தை வந்து எம் ஏ சுமந்திரன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் இந்த தெரிவு எப்படி இடம்பெற்றதுன்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய மத்திய குழு முன்னிலையில தான் இந்த தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. இதயத்துல மூவர் வந்து நாடாளுமன்ற உறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் பதில் பொதுச் செயலாளருக்கு தகுதியற்றவர் அல்லது அவருடைய ஆஹ் இந்த பதவிக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற எதிர்ப்பையும் தெரிவித்தார்கள் என்ற விடயத்தை வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு வடக்கு கிழக்கு பொறுத்தவரையில தமிழ் தேசிய பரப்பிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்களுக்கான எதிர்ப்பலைகள் அதிகரித்திருந்தது. அதனூடாக அவர் வந்து மக்களால வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மக்களால புறக்கணிக்கப்பட்டார். அதுல மிக முக்கியமான விஷயம் என்று சொல்லி சொன்னால் ஒவ்வொருத்தரையும் குறை கூறுவது. உங்களுக்கு தெரியும், தேர்தல் காலங்களிலே இலங்கை தமிழரசு கட்சி தங்களுடைய கட்சி உறுப்பினர்களை கடுமையாக விமர்சித்தார்கள். ஒரு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் விமர்சித்தார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் விமர்சித்தார்கள். இப்படி அதாவது தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சத்தியலிங்கம், வைத்திய சத்தியலிங்கம் அவர் விமர்சித்தார். இப்படி அவர் மட்டுமல்ல, பலர் அந்த கட்சியைச் சேர்ந்த பலர் வந்து விமர்சித்ததை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து ஊடகங்கள் ஊடாக வெளிப்படுத்தப்பட்ட உண்மையாக இருக்கிறது. ஆகவே இந்த விமர்சனங்கள் கட்சியிலே இருக்கின்ற அவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிப்பதன் ஊடாக இறுதியிலே அந்த கட்சிக்குள்ளே பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டது. அதே நேரத்திலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற பொது தேர்தலிலே மக்களால் நிராகரிக்கப்பட்டிருந்தார். இது நிச்சயமாக அவருக்கு ஏற்பட்ட மாபெரும் இழப்பு என்று கூறுவதில் வந்து தவறில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கூட எதிர்பார்க்காத ஒரு விடயத்தை விடயம்தான் வந்து கடந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் இடம்பெற்றது. ஆஹ் அவர் ஜோஸ் சில வேளையில யோசிச்சிருப்பார் என்னன்னு சொல்லி சொன்னால், இவர்கள் எப்படித்தான் இந்த கட்சிகளுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் பிளவுகள் இருந்தாலும் ஒருத்தர் ஒருவர் விமர்சித்தாலும் நிச்சயமாக மக்கள் என்னை தெரிவு செய்வார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு எம் ஏ சுமந்திரன் அவர்களுக்கு இருந்ததை எவரும் மறுத்துவிட முடியாது. அதே நேரத்திலே அவருடைய விமர்சனம், குறிப்பாக ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சுமத்துகின்ற அது தேர்தல் காலங்களிலே கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆரம்பத்திலே எம் ஏ சுமந்திரன் அவர்கள் இந்த விமர்சனத்தை தவிர்த்திருந்தார். காலப்போக்கிலே, அதாவது தேர்தல் நெருங்குகின்ற அந்த தருவாயிலே அவருடைய விமர்சனங்கள் அதிகரித்ததாக காணப்பட்டது. ஆனால் அதனுடைய பிரதிபலிப்பு தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே எம் ஏ சுமந்திரன் அவர்களை தமிழ் தேசிய பரப்பிலே இருந்து, அதாவது அந்த நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யாமல் மக்கள் நிராகரித்திருந்தார்கள். இது அவருக்கு ஏற்பட்ட மாபெரும் இழப்பு என்று கூறுவதில் சந்தேகம் கிடையாது. அதே நேரத்திலே அவருடன் பின்னி பிணைந்தவர்கள் அல்லது அவருடன் சேர்ந்து இயங்கியவர்கள் அல்லது அவருக்கு பக்க துணையாக செயற்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன், சந்திரலிங்கம் சுகிர்தன், அதே போன்று முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினரும் சட்டத்தரணியுமான சயந்தன் அவர்கள், அடுத்ததாக முன்னாள் யாழ் மாநகர சபை மேயராக இருந்த இமானுவேல் ஆர்னல்ட் போன்றவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருந்தார்கள். அதே நேரத்திலே எம் ஏ சுமந்திரன் அவர்கள் பிரச்சார மேடைகளிலே கூட சொல்லியிருந்தார், இவர்கள் தான், நாங்கள் தான் சரியான ஒரு மக்களுக்கான சரியான ஒரு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பலமான அணி. ஆகவே இந்த அணியைத்தான் நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். இந்த அணியை தெரிவு செய்வதன் மூலமாகத்தான் பாராளுமன்றத்திலே தமிழ் மக்களினுடைய குரலாக ஒலிக்க முடியும் என்கின்ற ஒரு விஷயத்தையும் கூட எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தெரியப்படுத்தியிருந்தார். இறுதியிலே அந்த பலமான அணி மக்களால் நிராகரிக்கப்பட்டிருந்தது என்பது வரலாறு கற்பித்த பாடமாக இருக்கிறது. இந்த இடத்திலே நாடாளும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் உள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக நான் சொல்லவில்லை, அவருக்கும் எனக்கும் எந்த உடையான முரண்பாடுகளும் இல்லை. ஆனால் யதார்த்தத்தை நிச்சயமாக குறிப்பிட்டே ஆக வேண்டும். அதே நிலையில்தான் இன்றைக்கு அடுத்தபடியாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இன்றும் தமிழரசு கட்சிக்குள்ளே அவருக்கான எதிர்ப்பலைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் தமிழ் பரப்பிலே அவருக்கான எதிர்ப்புகள் அதிகரித்திருக்கிறது. ஆனால் அவருடைய பதில் செயலாளருக்கான தேர்வு ஏனைய கட்சிகள் மத்தியிலே ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் ஒன்று சேர்ந்து சேர்கின்ற கட்சிகள் நிச்சயமாக ஒன்று சேருமா என்று பார்ப்போமாக இருந்தால் அதனை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு எம் ஏ சுமந்திரன் அவர்களை பிடிக்காதவர்கள் அல்லது அவரை விரும்பாதவர்கள் தமிழ் தேசிய பரப்பிலே அதிகமாக இருக்கிறார்கள். அதனால் இனி நடக்கப் போகின்ற சம்பவம் எதுவாக இருக்கும் என்று சொன்னால் இன்னும் காரசாரமானதாக இருக்கும். இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இன்னும் முரண்பாடு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.